சார் வணக்கம் சார், மாதேஷ் பேசுகிறேன் சார். ஒரு கூட்டு விளைவுகள் சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வி சார். நிறையா ஜாதகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு சேம் பிளானட்டாகவும், சில ஜாதகங்களில் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று சேம் பிளானட்டாகவும், சில ஜாதகங்களில் எப்போ போட்டாலுமே வந்து பிரசனத்துலேயும் சரி ஜாதகத்துலையும் சரி ஒன்று ஏழு சேம் பிளானட்டாகவும், சில ஜாதகங்களில் ரெண்டு எட்டு சேம் பிளானட்டாகவும், அஞ்சு பதினொன்று சே சேம் பிளானட்டாகவும் இருக்குது சார். இதுக்கு வந்து நிறையா ஜாதகங்கள் இது மாதிரி இருக்கிறதுனால இது நிறையா பேருக்கு வந்து இந்த கூட்டு விளைவு ஒரே மாதிரியான பலனை தருமா, இல்லை கிரகங்கள் அடிப்படையில் வந்து மாற்றி சொல்லணுமா? இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தா நல்லாயிருக்கும் சார்.
கூட்டு விளைவுகளில் ஒன்று ஏழு சேம் பிளான்ட்டாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் விபத்துக்கள் வராது, சண்டை சச்சரவுகள் அதிகமாக ஏற்படாது. சிலருக்கு ரெண்டு எட்டு சேம் பிளான்ட்டாக இருக்கும், அவங்களுக்கு விபத்துக்களும் சண்டைகளும் மற்றவர்களோட முரண்பட்டு பேசுகிற பழக்கமாகவே இருக்கும். யாரையுமே மதிக்க மாட்டாங்க, எடுத்தெறிஞ்சு படார்னு பேசுகிறாங்க. அதே சிலருக்கு மூணு எட்டு சேம் பிளா மூணு ஆறு சேம் பிளான்ட்டாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு மனநோயாளி மாதிரி பேசுனதவே பேசிக்கிட்டு சொல்லி காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதனால் ஃபேமிலி லைஃப்பில் சிலருக்கு பிரச்சனை வரும். இதனால தான் நான் வந்து திருமண பொருத்தத்தில் லக்கணம் பாவம் எந்தெந்த பாவங்களோட தொடர்பு ஒன்று இருக்குன்னு அதுக்கு ஒரு குணப்பொருத்தம்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பேன். ஏழாம் பாவத்துக்கு மனைவிக்கு ஒரு குணப்பொருத்தம் ஒன்று கொடுத்துருப்பேன். இதே இது ரெண்டு எட்டு சேம் பிளான்ட்டாக இருந்துச்சுன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை சச்சரவுகள் ஓட இருப்பாங்க, சந்தேக குணங்கள் நிறையா இருக்கும். அதனால் ரெண்டு எட்டு சேம் பிளான்ட்டாக இருக்கிறவங்ககிட்ட வந்து எந்த ஒரு பொய் சொன்னாலும் ஏதாவது பிரச்சனையை வீண் விவாதம் பண்ணி அதை உண்மையை வரவழைக்கிறதுக்காக நிறைய பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. அதனால் அவங்களுடைய லைஃப் அவ்வளோ நல்லா இருக்காது. அதே மாதிரி அந்த ரெண்டு எட்டுங்கிறது காலச்சக்கரத்துக்கு எத்தனா வீடாக வருதுன்னு பாருங்கள். அதன் ரீதியாகவும் அவங்க பொய் சொல்லுவாங்க, அதன் ரீதியாக அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதே இது ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு சேம் பிளான்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மனநோயாளியாக இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சொன்னதவே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு நீ இப்படி பண்ணிட்டேல, இப்படி பேசிட்டேல, இதை எடுத்து இன்னாருக்கு கொடுத்துட்டேல அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததவே போட்டு நம்மளை பின்னாத்தி கொலையாக கொண்டுவாங்க. அதனால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் மூணு ஆறு சேம் பிளான்ட்டாக இருந்தால் அவங்க ஒரு சைக்கோ மாதிரி ஃபீல் பிஹேவ் பண்ணுவாங்க. மூணு எட்டு சேம் பிளான்ட்டாக இருந்தால் த்ரெட்டனிங் மென்டாலிட்டி நிறையா இருக்கும். நான் உன் பேரை எழுதி வச்சு செத் செத்து போவேன், உன்னையும் கொலை பண்ணிட்டு நானும் செத்து போவேன் அப்படின்னு த்ரெட்டன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் க திருமண பொருத்தம்னு பார்க்கும்போது இந்த மூணு காம்பினேஷன் கண்டிப்பாக பார்க்கணும்.
லக்னம் மூணு ஆறோட தொடர்பு உள்ளதா, மூணு எட்டோட தொடர்பு உள்ளதா, ஏழு மூணு ஆறோட தொடர்பு உள்ளதா, மூணு எட்டோட தொடர்பு உள்ளதா அப்படின்னு கவனிக்கணும். இது திருமண பொருத்தத்தில் மனப்பொருத்தம் அப்படின்னா மனசு அவருக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் மனப்பொருத்தம்னு ஒரு பொருத்தம் இருக்குது. ஆனால் இவங்க மனப்பொருத்தம்ங்கிறது இவங்க ராசி பொருத்தம்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கக்கூடாது. ரெண்டு திருமணம்ங்கிறது இருமணம் ஒன்று சேருவது தான். அந்த இரு மனமும் நல்லா இருக்கா அப்படிங்கிறத மூணு ஆறு ஒன்பதாம் பாவத்தை வச்சுதான் அவருடைய மனோநிலை எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். ரெண்டு எட்டு சேம் பிளான்ட்டாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் நைய நையன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பெரும்பகுதி கூட்டு குடும்பத்தில் வாழவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா இந்த ரெண்டு எட்டாம் வீடுங்கிறது மர்மஸ்தானத்தை குறிக்கும். அவங்க அடிக்கடி செக்ஸில் ஈடுபடணும் அப்படிங்கிறத விரும்புவாங்க. சுவைப்பதில் இன்பம் காண விரும்புவாங்க. அது ரெண்டும் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அவங்க குடும்ப வாழ்க்கையில் ஒரே கரைச்சலாகவே இருக்கும். நீங்கள் விரும்பி போகும்போது அவங்க விரும்பி வரமாட்டாங்க, அவங்க விரும்பி வரும்போது நீங்கள் விரும்பி போக மாட்டீங்க. இந்த மாதிரி முரண்பட்ட வாழ்க்கையாக தான் இருக்கும். இந்த செக்ஸுவல் லைஃப் சரியில்லாத குடும்பம் வாழாது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுடைய கூற்று. அதனால் தாம்பத்திய உறவுக்கு இந்த ரெண்டு எட்டை வந்து ஒரு கவனமாக பார்த்துக்கிறணும். மன வாழ்க்கைக்கு மூணு ஆறு மூணு எட்டு ஒன்று எட்டு இதெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்துட்டு மேட்சிங் பண்ணுங்கள். மன வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மேக்சிமம் ரெண்டு எட்டாக இருக்கிறவங்க பெரிய கரைச்சல் பிடிச்சவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குவாங்க. பேராசை உடையவர்களாகவும் இருப்பாங்க. பொதுவாக இந்த கூட்டு விளைவு அமையப்பெற்ற ஜாதகங்கள் ஒன்று ஏழு சேம் பிளான்ட்டாக இருந்துச்சுன்னா அதிகபட்சம் வந்து விபத்துகள் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படாது. அதே நேரத்தில் ரெண்டு எட்டு சேம் பிளான்ட்டாக இருக்கிறவங்களுக்கு விபத்துகள் ஏற்படும், அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படும், இஎன்டி ப்ராப்ளம், கண் பல் தொண்டை பிரச்சனை வரும், யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும். அதே நேரத்தில் மூணு ஆறு சேம் பிளான்ட்டாக இருந்தால் மனநோயாளியாக இருப்பாங்க. மூணு எட்டாக இருந்தால் ஒரு சைக்கோ மாதிரி இருப்பாங்க. நான் உன்னை உன் பேரை எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணிக்கிடுவேன், ஆற்றுல விழுந்துருவேன், குளத்துல விழுந்துருவேன், உன்னை நீயும் நானும் தீ தீயை பொருத்தி வச்சு சாக போகிறேன் அப்படின்னு த்ரெட்டன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவருடைய மனோநிலை நல்லா சிறப்பாக இருக்காது. அதனால் மூணு ஆறு மூணு எட்டு ஒன்று எட்டு இந்த மாதிரி ஜாதகத்தில் கூட்டு விளைவு இருக்கிறவங்களை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. அது பூரா பிரச்சனையும் வரும். திருமணம் என்பது மனம் சார்ந்த விஷயம். அதனால் மனசு மூணாம் வீடு ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தாலே மனசும் நல்லா இருக்கும், மன வாழ்க்கையும் நல்லா இருக்கும். மூணாம் பாவம் மூணு ஆறோ மூணு எட்டோ தொடர்பு கொண்டுச்சுன்னா அவங்களுக்கு மன வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்காது.
இதைத்தான் மனப்பொருத்தம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. இந்த மனப்பொருத்தம்ங்கிறது எதுக்காக? திருமணம் என்பது தாம்பத்திய உறவுக்கும் சந்ததி விருத்திக்குமே திருமணம் செய்கிறோம். அப்போ திருமண வாழ்க்கையில் அவரவருக்கு பிடித்த மாதிரி காம உறவு கொள்வதற்குத்தான் தனிமை தேவைப்படுறதுனால அந்த காலத்தில் கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வீட்டில் உள்ள பெரியவர்கள் தோட்டந்துறவை போய் வேலையை பாருன்னு ஒவ்வொருத்தரையும் வீட்டுக்கு அனுப்பிச்சு பையங்க தன்னுடைய பையனை அனுப்பிச்சி விட்டுட்டு மனைவிட்ட மதிய சாப்பாடு கொடுத்து போய் தோட்டத்தில் தனிமையில் இருந்து ஜாலியாக மனம் விட்டு பேசி பழகிட்டு வாங்க அப்படின்னு மாமனார் மாமியார் பிள்ளைகளை பார்த்துக்குருவாங்க. மருமகளை அங்கே போய் சாப்பாடு கொடுத்துட்டு வாங்கன்னா அனுப்பிச்சி விட்டு தனிமைக்கு ஒரு வாய்ப்பை எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால தான் நம்ம வந்து நடைமுறை வாழ்க்கையில் என்ன சொல்கிறோம், ஒரு பெண்ணை ஒரு ஆணுக்கு கூட்டி கொடுக்குறத மாமா வேலை பார்க்குறியா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனுடைய பொருள் அதுதான். ஒரு ஆணோ பெண்ணோ அதிகமாக சுவைப்பதில் தான் இன்பத்தை அதிகமாக விரும்புவாங்க. அந்த சுவைக்கிற இன்பம் இந்த ரெண்டு எட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த விருப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க அவங்ககிட்ட வந்து சுவைக்கிறத அவங்களுக்கு டேஸ்ட்டாக திருப்திப்படுத்தினோம்னா அவங்க வந்து அவங்ககிட்ட கட்டுப்பட்டு இருப்பாங்க. அந்த சுவைக்கிற இன்பம் அவங்களுக்கு கொடுக்கல, ராட்சசி மாதிரி அவங்க பேசுவாங்க, டென்ஷன் ஆவாங்க அடிக்கடி. அதுவும் பீரியடு டயத்தில் அதிகமாக காம உணர்ச்சிகள் இருக்கும். அந்த நேரத்தில் சுவைக்கிறத தேடுவாங்க. அது கிடைக்கல அப்படின்னா ராட்சசி மாதிரி அந்த பெண்கள் நடந்து கொள்ளும் குணங்கள் இருக்கும். இது அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால ப்ரெஷர் கூடும், முரட்டுத்தனமாக பேசுகிறது, அடிக்கிறது, இந்த மாதிரி குணங்கள்லாம் அந்த பெண்களுக்கு வரும். ஆண்களுக்கும் இந்த குணங்கள் வரும். அதனால் இந்த நா நாட்களில் தாம்பத்திய உறவுகளை கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த கூட்டு விளைவுனால இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும்.
வணக்கம் சார், என் பேர் ஏழுமலை. இப்போது ஐந்தாம் பாவங்கிறது வந்து ஜோதிடம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். அது பத்தாம் பாவத்துக்கு நமக்கு தொடர்பு இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து ஜோதிடத்தின் மூலம் வந்து நமக்கு ஒரு தொழில் அமையும்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். இதில் வந்து ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவத்துக்கு தொடர்பு வச்சுச்சு அப்படின்னா நமக்கு ஜோதிட தொழில் அமையாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறோம். அப்போது வேறு எந்த வழியிலாச்சும் கூட்டு விளைவு வரும்போது இந்த பத்தாம் பாவத்துக்கு அந்த ஐந்தாம் பாவத்தோட தொடர்பு கிடைக்குமா கிடைக்காதா எப்படி சார்?
இந்த கூட்டு விளைவுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் ஒருத்தருக்கு சேம் பிளான்ட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அஞ்சு வேலை செய்யும்போது ஒம்பது வேலை செய்ய முடியாது. அப்போ அவருக்கு எந்த தொழில் செஞ்சாலும் நல்லா இருக்காது.
அதே அஞ்சாம் பாவம் ரெண்டாறு பத்து தொடர்பு கொள்ளும்போது இவருக்கு பண வரவுகள் ஜோதிடத்தின் மூலயமா கிடைக்கும். ஆர்ட்ஸு, ஸ்போர்ட்ஸு எல்லா விதத்துலையும் பண லாபம் கிடைக்கும். இதே பத்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் தொடர்பு கொண்டு இருந்துச்சுன்னா அவர் எந்த தொழிலில் திறமை வாய்ந்தவராக இருந்தாலும் அவரால் பத்து பைசா சம்பாதிக்க முடியாது. பத்தாம் பாவம் அஞ்சு ஒன்பதாம் பாவம் தொடர்பு கொண்டா அவர் எந்த ஃபீல்டில் போய் கால் வச்சாலும் அந்த ஃபீல்டு நாஸ்தி ஆயிடும். அதனால் கூட்டு விளைவுங்கிறது இந்த அஞ்சாம் பாவம் பத்தாம் வீட்டுக்கு எந்த விதத்துலேயும் எட்டு பன்னெண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்துட்டாவே அவர் ஜோதிட தொழில் பண்ணலாம். அது ரெண்டாறு பத்து தொடர்பு கொண்டுச்சுன்னா அவர் நல்லா சம்பாதிப்பார். ரெண்டாறு பத்து தொடர்பு இல்லை அப்படின்னா கோச்சாரத்தில் அவர் சம்பாதிப்பார், அவ்வளோதான். அதுக்காண்டி அவர் சம்பாதிக்க மாட்டாருன்னு அர்த்தம் இல்லை. இப்போ கூட்டு விளைவில் சிலருக்கு அஞ்சு பத்தாம் பாவம் சேம் பிளான்ட்டாக இருக்கும். அவர் போய் சர்வீஸில் போய் ஒழுங்காக உட்கார முடியாது. சிலருக்கு ஆறு பத்தாம் பாவம் சேம் பிளான்ட்டாக இருக்கும். அவர் எந்த வேலையில் போய் வேலை சேர்ந்தாலும் சூப்பராக இருப்பார். இந்த மாதிரி பத்தாம் வீட்டிற்கு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் தொடர்பு கொள்ளாத பாவங்கள் பூராமே அவருக்கு பொருளாதார லாபத்தை தரும். எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்துச்சுன்னா அது பொருளாதார நஷ்டத்தை கொடுக்கும்.
அதில் வந்து இப்போது ஒன்பதாம் பாவத்துக்கு சம விளைவு ஒன்று கொடுக்குது சார், கூட்டு விளைவா. இப்போ பத்தாம் ஐந்தாம் பாவம் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு தொடர்பு கொண்டு, அதான் மூணு ஒன்பதாம் பாவம் சேம் பிளானட்டாக இருந்தால் இந்த சம விளைவு என்ன செய்யும் பத்தாம் பாவத்துக்கு?
சமவிளைவு பாவங்களை சமவிளைவு பாவங்கள் தடுக்கும்.
ஓகே.
இப்போ ஒருத்தருக்கு மூணு ஒம்பது சேம் பிளான்ட்டாக இருக்குது அப்படின்னா பத்தாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு ஒன்பதாம் வீடு தானே,
ம்.
நாலாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு ஒன்பதாம் மூணாம் வீடு தானே. அப்போ நாலு பத்துங்கிற உற்பத்தி சார்ந்த துறைகளில் அவர் போய் இருந்தாருன்னா அதில் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. அதில் போய் மார்க்கெட்டிங் பண்ணலாம். மூணு ஒன்பதை காட்டுது இல்லையா, அப்போ அவர் அதில் போய் ஒரு மார்க்கெட்டிங் பண்ணலாம். இவர் போய் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. ஒரு சம விளைவு பாவங்கள் இன்னொரு சம விளைவு பாவத்தை தடுக்கும். இப்போ நாலு பத்து வேலை செய்யும் போது என்ன செய்யும், அஞ்சு பதினொன்று தடுக்குதுல.
ஆமாம் சார்.
அஞ்சு பதினொன்று வேலை செய்யும்போது ஆறு பன்னெண்டை தடுக்குதுல.
ஆமாம்.
இப்படி சம விளைவு பாவங்கள் இருவர் சார்ந்த விஷயங்களை இரண்டு விஷயங்களை தடுக்கும். இப்போ ஆறு பன்னெண்டுங்கிறது கணவன் மனைவி இல்லையா, அப்போ இருவரையும் பிரிக்குது.
ஆமாம்.
அதே இது நாலு பத்துங்கிறது உற்பத்தி சார்ந்த துறையை அது தடுக்குது. மூணு ஒம்பது. இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் சம விளைவு பாவங்கள் சம விளைவு பாவத்தை தடுக்கும்.
நமக்கு ஒரு கேள்வி வருது.
வாடிக்கையாளர் கேள்வி கேட்குறாரு. அதில் வந்து நம்ம வந்து கேள்வியை புரிஞ்சுக்கிட்டு அது கேள்விக்குரிய பாவத்தை நாம் வந்து புரிஞ்சிக்கிறேன் சார். இந்த கேள்விக்குரிய பாவத்தை நான் அம்ச கட்டத்தில் எப்படி எடுக்கிறது?
அம்ச கட்டத்திலலாம் கேள்வி எடுக்க சொல்லி எங்கேயும் சொல்லலை.
எடுக்க முடியாது.
பாவமுனை தொடர்புல கேள்வி எடுக்க முடியும்.
ஆ.
வணக்கம் சார். காலச்சக்கரம்ன்றது வந்து பாஸ்கரா ஜோதிடத்தில் ரொம்ப ஒரு பேஸான ஒரு விஷயமா இருக்குது, நல்லா இருக்கு. பலன் எடுக்கும் போது ஏன் எதற்கு எப்படின்னு வரும்போது நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. அதை அப்ளை பண்ணும்போது கரெக்டாக வருது. நட்சத்திரத்தை தொடர்பு படுத்தி நீங்கள் வந்து பலன்களாகவே அந்த காலச்சக்கரத்தில் பலன்களாகவே நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கீங்க. இப்போ கேள்விகள் சிலது எதுவுமே கேட்காம அமைதியாக இருக்கும் போது வந்து ஒரு லக்னத்தை வச்சு அவங்க எதுவுமே கேட்காம பன்னெண்டு பாவத்தை வச்சுமே நம்ம அதில் எடுத்தால் ப்ரெடிக்ஷனும் வருது. இது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான்ன்றது காலச்சக்கரன்றது. ஆனால் வந்து வெளியில் வந்து காலபுருஷ தத்துவம்னு சொல்லிட்டு ஒருத்தங்க அடிப்படையாக வச்சு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கும் இதுக்கும் இது வந்து நம்மளது பாஸ்கரா ஜோதிடத்தில் நல்லா அட்வான்ஸ்டாக இருக்குது. ஆனால் அதை வந்து ஏன் எதற்கு எப்படின்றது பயன்படுத்துகிற சூழல் மட்டும் தான் பயன்படுத்தணுமா, இல்லை நம்ம பொதுவாக ஒரு லக்னத்தை வச்சு பார்க்கும் போதே அதில் உள்ள பலன்களை எடுத்து நம்ம அடாப்ட் பண்ணி சொன்னால் கரெக்டாக வருமா?
பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் காலச்சக்கரம்ங்கிற ரூலை வந்து திரு சங்கையா அவர்கள் முன்னாடி நான் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச விதத்தை சொல் சொல்லியிருக்கேன். அப் அன்றைய காலகட்டத்தில் என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸு ஒரு நாற்பது பேர் படித்தாங்க. அதில் ஒரு நபர் வந்து என்கிட்ட விசுவாசியாக இருக்கிற மாதிரி நடித்தார். அப்போ அவருக்கு இந்த காலச்சக்கரத்தை பற்றி எல்லாமே சொல்லி கொடுத்தேன். ஆனால் நான் சொல்லி கொடுத்த காலச்சக்கரத்தை அவர் முறையாக பயன்படுத்தாமல் தான் தோன்றித்தனமாக எழுதியிருக்கிறது வந்து எனக்கு ஏற்புடையது அல்ல. ஆனால் அவர் நான் காலச்சக்கரத்தின் தந்தை அப்படின்னு தன்னை மிகைப்படுத்தி அவர் சக மாணவர்களை வச்சு பேசி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. அது வந்து சரியான ஒரு குருவுக்கு இப்போ குருநாதராக அவர் இருந்துக்கிட்டு அவர் செய்கிறது லொல்லு அது தவறானது. அது அவருக்கே அந்த ஞானம் இல்லைன்னு அர்த்தம். அதை நான் வந்து என் மாணவரை நான் வந்து குறை சொல்கிறது எனக்கு ஏற்புடையது அல்ல. அவர் மாணவராக என்கிட்ட நடந்துக்கிறல. இப்போ அவர் சரியான குருவாகவும் அமையலை. அவர் பத்து பேர்த்துக்கு வகுப்பு எடுக்கிறாரு. அவர் குருவாக நடக்கிறதுக்கு அருகதையற்றவராக ஆயிட்டார். அதனால் நான் அவரை பற்றி நான் பேச விரும்பலை. காலச்சக்கரம் என்பது என்னுடைய படைப்பு. அந்த காலச்சக்கரத்தை முறையாக பயன்படுத்துறதுக்கு என்கிட்ட பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு நான் வந்து முறையாக எல்லா பேர்த்துக்குமே சொல்லி கொடுத்துருக்கேன். அதுபடி எல்லோரும் பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த காலச்சக்கரம்ங்கிறது பாவமுனை உள்தொடர்புல யூஸ் பண்ணும்போது நீங்கள் அப்படியே டைரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
பாரம்பரிய ஜோதிடத்தில் யூஸ் பண்ணும்போது ராசி சக்கரத்தில் போய் இதை யூஸ் பண்ணக்கூடாது. அம்ச சக்கரத்தில் தான் போய் இந்த காலச்சக்கரத்தை யூஸ் பண்ணணும். நட்சத்திர தொடர்புக்கு ராசி சக்கரத்தை பயன்படுத்தி சொல்லணும். இது கூட அவர் சொல்லாமல் தன்னை வந்து காலச்சக்கரத்தின் தந்தை அப்படின்னு போடுறதுக்கு என்ன அருகதை இருக்குன்னு அவர்கிட்ட தான் போய் கேட்கணும். நான் இந்த மாதிரி புல்லுருவியல் இருக்குன்னு தெரிஞ்சுதேன். நான் அந்த காலத்திலேயே சில விஷயங்களை மறைச்சி வச்சிருந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன். இப்படி மறைச்சி வச்சு கொடுத்ததவே தன்னதுன்னு பகிரங்கமாக பச்சை பொய் பேசுகிற இந்த நபர், இவர் எப்படி ஒரு குருவுக்குரிய தகுதியை அவர் எப்படி அடைய முடியும்? இதெல்லாம் முறையற்ற செயல். அது அவருக்கா அந்த ஞானம் பிறக்கணும், நம்ம போய் சொல்லக்கூடாது. அதனால் காலச்சக்கரத்தை பாஸ்கரா முறைப்படி நீங்கள் பயன்படுத்துங்க. கண்ட ஆளுக சொல்கிற தீ நுட்பங்களை சொல்கிறேன், சூட்சுமத்தை சொல்கிறேன்னு அல்வா கொடுப்பாங்க. அந்த இதெல்லாம் நீங்கள் கேட்டு வீணாக போயிடாதீங்க. நான் சொல்லி கொடுத்த வழியிலே போங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும்.
சார், இப்போ வந்து ராசி பாவ சக்கரத்துலேருந்து அம்சம் நம்ம எடுக்கிறோம். அம்சத்தில் வந்து நம்ம தசாபுத்தியை வந்து தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் இருக்கும் இடத்தை லக்னத்திலிருந்து நம்ம வந்து பார்த்து அனலைஸ் பண்ணுவோம். இதே மாதிரி விழுந்த லக்னம், லக்ன புள்ளி, நட்சத்திரம், உபநட்சத்திரம். ஒரு உதாரணத்துக்கு மேஷத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரம் ராகு உபநட்சத்திரத்தில் உழுகுது, கேது ஸ்டார் ராகு சப்பில் உழுகுது. இந்த லக்னம் கேது ஸ்டார் ராகு சப்பை வந்து அம்சத்தில் போய் கேது எங்கே இருக்கிறாரு, ராகு எங்கே இருக்கிறாருங்கிற அந்த லக்னத்துடைய நிலையை வச்சு நம்ம ஏதாவது கையாளலாமா?
முதல்ல ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அந்த நட்சத்திரத்தில் நட்சத்திரத்திற்கு தொடர்புடைய மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க மொத்தம். அந்த மூணு நட்சத்திரங்களோட ரிலேட்டிவிட்டி வச்சுருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு மேசத்தில் அசுவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்கிது அப்படின்னா, அந்த கிரகம் மேசத்தின் மூளை பகுதியிலேயும் அது நோயை கொடுக்கலாம். அல்லது சிம்மத்தில் மகம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த மகம் நட்சத்திரத்திற்கு உரிய நோயை கொடுக்கலாம். அல்லது தனுசில் மூல நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த மூல நட்சத்திரத்துக்கு உரிய நோயையும் கொடுக்கலாம். இந்த மூன்று இடத்துல தான் அவருக்கு நோய் வரப்போகுது. அதை நம்ம எப்படி சொல்லணும்னா, எடுத்த உடனே ஒரு இடத்த போய் சொல்லி பழகக்கூடாது. பழகும்போது முதல்ல மூணு வச்சு இடத்த சொல்லணும்.
தலை, இதயம், வா ஆசன வாய் மூணு இடத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே பார்ட்டி எனக்கு ஆசன வாயிலதே பிரச்சனை அப்படின்னா ஆசன வாய்க்கு உரிய நோய்களை நீங்கள் யோசிக்கணும். கேது காரகத்தில் ஆசன வாய் பகுதிக்கு உள்ள காரகம் என்ன? மூல வியாதி, உள் மூலம் வெளி மூலமே வரும். இப்போ இந்த மூன்று நோயை சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு லொக்கேஷன் உங்களுக்கு கிடைக்குது. புரியுதா? மூணு இடத்துல எந்த இடம்னு காட்டுது. அதில் நீங்கள் என்ன உபநட்சத்திரத்தில் நிற்கிதோ, கேது நட்சத்திரத்தில் செவ்வாய் உபநட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுங்க, அப்போ இரத்த கட்டிகளாக அங்கே அவருக்கு வரும். அதே இது சுக்கிரனாக இருக்குன்னு வச்சுங்க, நீர்க்கட்டிகளாக அங்கே வரும். அதே புதனாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படும், அல்லது இரத்த நாளங்கள் பாதிக்கப்படும். அதே கேது கேதுல இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஆசிட்டை அதிகமாக சுரந்து அதை சுற்றி புண்கள் அதிகமாகும்னு சொல்லணும். புரியுதா? அப்போ முதல்ல மூணு இலக்கு நம்ம வந்து நிர்ணயிக்கணும். அதில் ஒரு இலக்கு அந்த பார்ட்டிகிட்ட கேட்கும்போது சொல்லிடுவாங்க. அந்த ஒரு இலக்கை வச்சு நம்ம ம உபநட்சத்திரத்தை வச்சு எந்த மாதிரி நோய் அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். நம்மளுக்கு மெடிக்கல் டேர்ம்ஸில் நோய் பெயர்லாம் நம்மளுக்கு தெரியாது. அதனால் நம்ம இந்த இடத்துல தசை பாதிப்பு, இந்த இடத்துல எலும்பு பாதிப்பு அப்படின்னு நம்ம நவகிரக காரகங்களே சொல்ல முடியும். நோய் இன்ன நோயின்னு நம்ம போய் பேர் சொல்ல முடியாது. அந்த நவகிரக காரகத்தை வச்சு டாக்டரு அது இந்த நோயின்னா அவங்க எடுத்துக்கிடுவாங்க. புரியுதா? இப்படித்தான் நம்ம நோய் எடுக்க முடியும். நம்ம டாக்டர் மாதிரி உனக்கு இன்ன இன்ன நோய் இங்கிலீஷில் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் போய் சொல்ல முடியாது. மெடிக்கல் டேர்ம்ஸ் தெரிஞ்சாதான் நம்ம சொல்ல முடியும். புரியுதா?